நம்ம தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தெட்டு டிஸ்ட்ரிக்டில் உள்ள ஃபேமஸான ஃபுட்டு என்னென்னு தெரியுமா? அதெல்லாம் தெரிஞ்சு நான் என்ன பண்ண போகிறேங்கிறீங்களா? நீங்கள் சாப்பிடுவீங்கன்னு எனக்கு தெரியும். சரி பரவாயில்ல, வாங்க இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம அரியலூர் மாவட்டத்தில் என்ன ஃபேமஸான ஃபுட்டுன்னு பார்த்தீங்கன்னா வெண் பொங்கல். நம்ம சென்னையில் என்ன ஃபேமஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இட்லி வித் வடகரி. நம்ம கோயம்புத்தூரில் என்ன ஃபேமஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அரிசி பருப்பு சாதம். கடலூரில் என்ன ஃபேமஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பலாப்பழம். சிதம்பரத்தில் என்ன ஃபேமஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இறால் வறுவல். நம்ம தருமபுரி டிஸ்ட்ரிக்டில் என்ன ஃபேமஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பருப்பு வடை. திண்டுக்கல்லில் என்ன ஃபேமஸ்ன்னு எல்லாத்துக்கும் தெரியும், தலப்பாக்கட்டி பிரியாணி. பழனி பஞ்சாமிர்தம். ஈரோடு பள்ளிப்பாளையம் சிக்கன். கள்ளக்குறிச்சி கரும்பு. எப்படி ரம்மிங்காக இருக்கா? காஞ்சிபுரம் கோவில் இட்லி. இதோட சைஸை பார்த்தீங்கனாலே நீங்கள் சாப்பிட மாட்டீங்க, அவ்வளோ பெருசாக இருக்கும். கன்னியாகுமரி மீன் குழம்பு, அறுசுவை மீன் குழம்பு. நாகர்கோயில் நேந்திரப்பழம் சிப்ஸ். இது எவ்வளோ பேர் சாப்பிட்றீங்கன்னு சொல்லி மறக்காமல் comment பண்ணுங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். கிருஷ்ணகிரி அல்வா. கிருஷ்ணகிரி பால்கோவா. இன்னொரு டிஸ்ட்ரிக்கும் பால்கோவா ரொம்ப ஃபேமஸ், கண்டுபிடிங்க. மதுரை ஜிகர்தண்டா. இங்கே ஜிகர்தண்டா மட்டும் இல்லை, மதுரை மல்லி, மதுரை பன் பரோட்டா, மதுரை கறி தோசை என பல வகை இருக்குது. மயிலாடுதுறை கருவாடு. கருவாட்டுக்கு தான் ஃபேமஸ் மயிலாடுதுறை. நாகப்பட்டினம் நண்டு வறுவல். Namakkal chilli chicken sixty five. Ooty varkey. ஊட்டியில் ஃபேமஸானதே ஊட்டி வர்க்கி அண்ட் ஊட்டி தைலம். பெரம்பலூர் மக்காச்சோளம் தாங்க ஃபேமஸ். பெரம்பலூர் மக்கள் இருந்தால் மறக்காமல் comment இல் தெரிக்க விடுங்க. புதுக்கோட்டை முட்டை பொடி மாஸ். ராமநாதபுரம் மாசி கருவாடு. இதோட ரேட்டு ரொம்ப அதிகமாக தான் இருக்கும். ராணிப்பேட் மட்கட் ஸ்வீட். நான் கேள்விப்படாத மாதிரி இருக்கா? சேலம் தட்டுவடை. இதெல்லாம் நான் சாப்பிட்டதே இல்லைப்பா, சாப்பிட்டவங்க இருந்தால் மறக்காமல் comment இல் சொல்லுங்கள். ஆற்காடு சிக்கன் வறுவல்.
Sivaganga mutton chukka famous. Thanjai தவளை வடை அண்டு தட்டு வடை. Kumbakonam degree coffee. Coffee lover எத்தனை பேர் இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. தேனி பருத்தி பால். திருவள்ளூர் மரவள்ளிக்கிழங்கு சிப்ஸ் அண்டு மரவள்ளிக்கிழங்கு. தூத்துக்குடி மக்ரான், இது ஒரு கேக் மாதிரிங்க. திருச்சி மணப்பாறை முறுக்கு. திருச்சியில் என்னென்னு ஃபேமஸாக மலைக்கோட்டை. திருநெல்வேலி இருட்டுக்கடை அல்வா. அல்வா லவர் எத்தனை பேர்னு சொல்லி comment பண்ணுங்கள். திருப்பத்தூர் பீஃப் வறுவல். திருப்பூர் குடல் குழம்பு. திருவண்ணாமலை பால் பாயாசம். வேலூர் சேமியா. விழுப்புரம் முட்டை மிட்டாய். விருதுநகர் பன் பரோட்டா. கரூர் மசாலா சுண்டல். ஃபஸ்ட்டு பிளேஸில் எந்த டிஸ்ட்ரிக்ட் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன ஃபுட்டு பிடிக்கும்னு சொல்லி comment பண்ணுங்கள். உங்கள் ஊர் என்னன்னு சொல்லி மறக்காமல் comment பண்ணுங்கள். நாங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பிளேஸில் ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா தாங்க இருக்குது. எப்படி ஸ்டார்டிங்கே ஸ்வீட்டோட ஆரம்பிக்கிறோமா? நெக்ஸ்ட் வீடியோ என்ன போடலான்னு comment பண்ணுங்கள். எந்த கமெண்ட்டுக்கு அதிக லைக் இருக்கோ அந்த வீடியோ நெக்ஸ்ட் அப்லோட் பண்ணிடலாம். பாய்.